பணக்கார பையன் பாகம் பதினேழு. சங்கரும் தன் தங்கையை நம்பாமல் பார்த்து கொண்டிருந்தான். தம்பி, என் வீட்டுக்காரர் என்னை அடித்து விட்டார். நீ சுரேகாவை கல்யாணம் பண்ணிக் கொள்ளவில்லை என்று என்னை அடித்து கொடுமைப்படுத்துகிறார். உங்க தம்பிகிட்ட போய் சொத்தெல்லாம் எழுதி வாங்கி வா என்று அடிக்கிறார். சூடு கூட போட்டு விட்டார் என்று தன் காலில் உள்ள காயத்தை தூக்கி காட்டினான். இவை அனைத்தும் உண்மை என்று நினைத்த சங்கர் கோபத்தில் பொங்கி எழுந்தான். அவரை போய் நான் இரண்டுல ஒன்று பார்க்கிறேன் என்றான். வேணாம் தம்பி, அவரை நான் காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்டேன். இத்தனை வருஷம் என்னை நல்லா பார்த்து கொண்டார். அவரை அடிக்க வேண்டாம் தம்பி என்று முதலை கண்ணீர் வடித்தாள். பிரபு வந்ததும் அணுகிட்ட விளையாடி கொண்டிருந்தான். ரேணுகா அக்காவுக்கு சாப்பாடு கொடு என்று சொல்லிவிட்டு குழந்தையுடன் விளையாடி கொண்டிருந்தான் சங்கர். மல்லிகா மனதில் வன்மத்தோடு ரேணுகாவிடம் பழகி கொண்டிருந்தாள். அவளை போட்டு தள்ளுவதற்கு சரியான நேரம் பார்த்து கொண்டிருந்தாள். சங்கர் ஆபீஸ் போனதும் ரேணுகாவை தனக்கு வேலைக்காரி போல் நடத்தி கொள்ளுவாள். ரேணுகா ஏதாவது மறுப்பு சொன்னால் இந்த அண்ணிக்காக இதை கூட செய்யக்கூடாதா என்று நடித்து விடுவாள். இவள் நடவடிக்கையில் ரேணுகாவுக்கு சந்தேகம் வந்தது. இருந்தாலும் தன் கணவனிடம் சொல்ல அவளுக்கு விருப்பமில்லை. இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தது. அனுவும் வாய் திறந்து பேச ஆரம்பித்தாள். அப்பா அப்பா என்று சொன்னாள் அனு. அதை கேட்ட சங்கருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. ரேணுகாவும் சங்கரும் தன் குழந்தை பேசுவதை பார்த்து சந்தோஷமாக இருப்பதை பார்த்த மல்லிகா இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க பா இருக்கீங்கன்னு பார்ப்போம் என்று நினைத்து கொண்டாள். நல்ல பாம்புக்கு வீட்டில் வைத்து பால் ஊற்றுவது போல் இவர்கள் இருவரும் மல்லிகாவுக்கு பால் ஊற்றி வீட்டில் வைத்து கொண்டனர். சங்கருக்கு ப்ராஜெக்ட் விஷயமாக வெளிநாடு செல்ல வேண்டிய நிலை வந்தது. ஆனால் அவனுக்கு தன் மனைவி பிள்ளைகளை விட்டு செல்ல மனம் வரவில்லை. ஆனால் அது மிகப்பெரிய ப்ராஜெக்ட் என்பதால் கிளம்ப வேண்டிய நிலையில் இருந்தான் சங்கர். மல்லிகா வந்து தம்பி நீ போ, நான் அண்ணியையும் பாப்பாவையும் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன் என்றாள். அனைவரும் கட்டாயப்படுத்துவதால் கிளம்பினான் சங்கர். ஏர்போர்ட் செல்லும் வரை ரேணுகா மனம் தன் கணவனை விட்டு இருப்பதை நினைத்து தவியாய் தவித்தாள். சங்கருக்கும் அப்படித்தான் இருந்தது. குழந்தையும் அழுது கொண்டே இருந்தது. தன் மனைவியையும் குழந்தையையும் கொஞ்சிவிட்டு முத்தமிட்டு சென்றவனுக்கு தெரியவில்லை இதுதான் நம்ம கனவு மனைவி பிள்ளைகளை பார்ப்பது கடைசி என்பதை உணராமல் கை அசைத்து கொண்டே சென்றான். சங்கர் அங்கிருந்து தன் மனைவி பிள்ளைகளிடம் தினமும் வீடியோ காலில் பேசுவான். அப்படி இல்லை என்றால் ஆடியோ காலில் பேசிவிடுவான். அப்படி பேசவில்லை என்றால் அவனுக்கு அன்றைய நாளே ஓடாது. தந்தை
குரல் கேட்டதும் குழந்தை அப்பா அப்பா என்று சொல்லிக் கொண்டே இருக்கும். அதை பார்க்கும் போது சங்கருக்கு குழந்தையை கையில் தூக்கி கொஞ்ச வேண்டும் என்று நினைத்தான். குழந்தையின் மீது உள்ள ஏக்கம் அதிகமாக இருந்தது சங்கருக்கு. அதனால் எவ்வளவு சீக்கிரம் தான் ப்ராஜெக்ட் வேலைகள் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வேலைகளை முடித்துக் கொண்டிருந்தான். அவன் நினைத்தது போல வேலைகளை எல்லாம் மூன்று நாட்கள் முன்னாடியே முடித்து விட்டான். ரேணுகா தன் கணவருக்கு கால் பண்ணி பார்த்தாள். ரிங் போனது. ஆனால் சங்கர் போனை எடுக்கவில்லை. சரி ஏதோ வேலையாக இருக்கார் போல அப்புறம் அழைப்பார் என்று நினைத்து போனை வைத்தாள். சங்கீதா தன் மகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி லீவு கேட்டாள். சரி என்று பணம் கொடுத்து அனுப்பி வைத்தாள். ரேணுகா வீட்டில் அவளுக்கு சப்போர்ட்டா யாரும் இல்லை. திரும்பவும் கால் பண்ணி பார்த்தாள். இப்போ கால் போகவே இல்லை. ரேணுகாவின் மனம் படபடக்க துவங்கியது.
அனு பொம்மைகளை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தாள். ரேணுகா மல்லிகாவிடம் சென்று அண்ணி அவங்களுக்கு போன் பண்ணினால் போன் போக மாட்டுது என்றாள். ஏய் யாருக்கு யார் அண்ணி, நான் உனக்கு அண்ணியாடி கருமம் பிடித்தவளே என்று கத்தினாள். அதை கேட்டு அதிர்ந்தாள் ரேணுகா. அதை சமாளித்து அண்ணி உங்க தம்பிக்கு போன் பண்ணி பாருங்கள் என்றாள். அடியே நீங்க தான் உலகத்திலே இல்லாத புருஷன் பொண்டாட்டி பாரு என்று அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். அதை எதிர்பார்க்காத ரேணுகா நிலை தடுமாறி கீழே விழுந்தாள். அதில் அவள் வாயிலிருந்து ரத்தம் கொட்டியது. மீண்டும் மல்லிகா வந்து அவள் தலைமுடியை பிடித்து இழுத்து ஏன் உனக்கெல்லாம் பணக்காரன் கேக்குதோ? என் தம்பியை மயக்கி சொத்தையெல்லாம் வளைச்சு போட பார்க்கிற இல்ல என்று மீண்டும் அறைந்தாள். வலி தாங்காமல் கத்தினாள் ரேணுகா. தாயின் அழுகுரல் கேட்டு குழந்தையும் அழுது கொண்டு தன் தாயை நோக்கி வந்தது. அந்த சமயம் பார்த்து மல்லிகாவின் கணவர் வந்தான். என்ன மல்லிகா, நான் வரங்கட்டியும் உன் வேலையை காட்டிவிட்டாய் போல என்று கேட்டுக்கொண்டே வந்தான். புது நபர் வருகையால் குழந்தை மேலும் அழத் தொடங்கியது. வந்தவன் ரேணுகாவை ஏற இறக்க பார்த்தான். அவன் பார்வையை அருவருப்பாக பார்த்தாள் ரேணுகா. என்னடி ரொம்ப முறைக்கிற? என் மச்சனுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு பொண்டாட்டியா இருந்தியோ தெரியல, இப்போ ரொம்ப பத்தினி வேஷம் போடுகிறாய் என்றான். அதை கேட்ட ரேணுகாவுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. வந்தவன் அணுவை தூக்கினான். அவன் தூக்கியதும் குழந்தை ரொம்ப அதிகமாக அழுதது. உனக்கு குழந்தை வேண்டுமென்றால் நாங்கள் சொல்வதை நீ செய்ய வேண்டும் என்று கூறினான். ரேணுகா வீட்டுக்குள் சென்று விவாகரத்து நோட்டீஸ் எடுத்து வந்து இதில் கையெழுத்து போடு என்றாள். போட முடியாது என்றாள் ரேணுகா. உடனே குழந்தையை காட்டி மிரட்டினான். தன் கையில் ஒரு சிறிய கத்தியை எடுத்து அதை குழந்தையின் கை கழுத்தில் வைத்தான். கையெழுத்து போடவில்லை என்றால் கழுத்தை அறுத்து போட்டு விடுவேன். அப்புறம் உன் புருஷனை பார்க்கிறியா என்று போனில் வீடியோ ஒன்று காட்டினான். அதில் சங்கர் உயிருக்கு போராடிய நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருந்தான். அதை பார்த்ததும் ரேணுகா கதறி அழுதாள். தன் குழந்தையும் தன் கணவரையும் காப்பாற்ற அவளுக்கு வேற வழி தெரியாமல் கையெழுத்து போட்டாள் ரேணுகா. அவர்கள் இருவரும் சந்தோஷத்தில் சிரித்து கொண்டு உங்கள் இரண்டு பேரில் முதலில் யாரை கொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தான். ரேணுகா தன்னுள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மல்லிகாவை கீழே தள்ளி அங்கே உள்ள டேபிளை அவள் மேல் தள்ளிவிட்டு கண் இமைக்கும் நேரத்தில் அவன் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி அவன் வயிற்றில் குத்திவிட்டு குழந்தையையும் விவாகரத்து நோட்டீஸையும் எடுத்துக்கொண்டு ஓடினாள் ரேணுகா. அவளை பிடித்து இழுத்து இழுக்க பார்த்தான் மல்லிகாவின் கணவன். அவனின் ஆண்மையில் ஓங்கி உதைத்தாள். வலியால் துடித்தான். உடனே வெளியே ஓடிவிட்டாள் ரேணுகா. அப்போ பள்ளி விட்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த பிரபு ரேணுகாவை பார்த்து அத்தை அத்தை என்று அழைத்தான். அது எதுவும் அவள் காதில் விழவில்லை. இனிமேல் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள் ரேணுகா. உடனே செல்வி அக்காவிற்கு பக்கத்தில் உள்ள கடையிலிருந்து கால் பண்ணி வர சொன்னாள். செல்வி அக்கா வந்ததும் நடந்தது எல்லாம் சொன்னாள் ரேணுகா. அவங்களை சும்மாவா விட்ட, வா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் என்றாள். அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் அக்கா, எனக்கு இப்போதைக்கு தங்க ஒரு வீடு மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க என்றாள். உடனே செல்வி ரேணுகாவை தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள். தாசிகளின் தலைவனை போலீஸ் பிடித்ததிலிருந்து அந்த தெருவில் உள்ளவர்கள் தங்களுக்கு தெரிந்த வேலையை செய்து பிழைப்பு நடத்தி வந்தனர். பிரபு வீட்டுக்கு சென்றதும் தன் அப்பா கத்தியால் குத்தி கிடப்பதை கண்ட டிரைவர் உதவியுடன் மருத்துவமனையில் சேர்த்தான். செல்வி தன் வீட்டில் ரேணுகாவை தங்க வைத்தாள். ரேணுகா தன் கணவனின் உதவி இல்லாமல் வெளியே வர பயந்து கொண்டு வெளியே வரவில்லை. செல்வி தன்னால் முடிந்தவரை சங்கரை பற்றி விசாரித்தாள். ஆனால் எந்த தகவலும் கிடைக்கவில்லை அவளுக்கு. மல்லிகா தன் அடியாட்களின் அடியாட்களிடம் சொல்லி ரேணுகாவையும் அனுவையும் தேட சொன்னாள். அவர்கள் வலை போட்டு தேடியும் ரேணுகாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. நல்ல வேளை அவர்களுக்கு செல்வியை பற்றி எதுவும் தெரியாது இருந்தது. சங்கர் தன் மனைவிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு தன் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான பொருட்கள் அனைத்தும் வாங்கி கொண்டு இந்தியா வந்து இறங்கினான். உடனே ஒரு டாக்ஸி பிடித்து கொண்டு தன் மனைவியை காண போ போற சந்தோஷத்தில் வந்து கொண்டு இருந்தபோது எதிரே வந்த லாரி சங்கர் வந்து கொண்டு இருந்த காரை அடித்து தூக்கியது. கார் டிரைவர் அங்கு இறந்து விட்டான். சங்கர் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடினான். உடனே கூட்டம் கூடியது. சங்கர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். லாரி லாரி டிரைவர் பிரேக் பிடிக்கவில்லை என்று சொல்லி விபத்து மாதிரி கதை சொல்லி முடித்தான். ஆனால் அது திட்டமிட்ட படுகொலை என்று யாருக்கும் தெரியாது. சங்கர் வெளிநாடு சென்றதிலிருந்து அவனை கண்காணிக்க ஆள் செட் பண்ணினாள் மல்லிகா. அவன் ஊருக்கு வந்து இறங்கியதும் அந்த லாரி டிரைவர் கிட்ட சொல்லி சங்கர் கதையை முடித்துவிட்டு போலீசில் சரண் ஆகிவிடு, நான் உன்னை வெளியே எடுத்து விடுவேன் என்று சொல்லி வைத்தாள். அதன்படியே எல்லாம் நடந்து முடிந்தது. ஹாஸ்பிட்டலிலிருந்து போன் வந்தது. சங்கருக்கு சுயநினைவு இல்லை. சப்போஸ் வரலாம், இல்லை வராமல் போகலாம் என்று சொன்னார்கள். மல்லிகா கணவருக்கு கோபம் வந்தது. நாம ஒரு திட்டம் போட்டால் அது ஒன்று நடக்குது என்று தன் மனைவியின் கழுத்தை பிடித்து நெரித்தான். அவனை பிடித்து தள்ளியவள் என்னை கொன்றால் எல்லாம் சரியாகி விடுமா என்றாள். என்ன நடந்தது என்று கேட்டாள் மல்லிகா. உன் தம்பிக்கு சுயநினைவு இல்லையாம். வந்தாலும் வரலாம், இல்லை என்றால் வராமல் கூட போகலாம் என்று சொன்னார்கள். உன் தம்பிக்கிட்ட அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை காட்டி மிரட்டி சொத்தையெல்லாம் எழுதி வாங்கலாம் என்று நினைத்தாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.